நம்ம மல்லி இருந்துட்டு இப்போ ரொம்பவே மனசுடைஞ்சு போய் வந்து போதுன்னா இப்போ அவங்க அண்ணன் கூட வந்து போயிட்டு இருக்காங்க. ஏற்கனவே பத்து நாள் டைம் கொடுத்தாங்க. அந்த பத்து நாள் முடியறதுக்குள்ளேயே வெண்பாவை வந்து போதுன்னா இப்போ வெறுக்க வச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து போதுன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதுக்கப்புறம் வந்து போதுன்னா அம்மான்னு சொல்லிட்டு வந்து போதுன்னா இனிமேல் கேட்கவே மாட்டா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி விஜய் கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து வந்து போதுன்னா இப்போ கிளம்பிடுறாங்க. ஒரு பக்கம் நம்ம மல்லியோட அண்ணனும் வந்து போதுன்னா வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம மல்லி வந்து போதுன்னா வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயம் அவங்க அண்ணன் வந்து போதுன்னா வீட்டுக்கு கூட்டிட்டு போறது மட்டும் இல்லாம அடுத்ததான் வந்து இப்போ இப்போ நிறைய விஷயங்களை அவர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இனிமே அந்த குடும்பத்துக்கும் உனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, அந்த குடும்பத்தை பத்தி நீ யோசிக்கிறது கூட கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவங்க அண்ணன் பாபு இருந்துட்டு இப்போ வந்து இப்போ மல்லிகிட்ட எல்லாத்தையுமே தெளிவாக எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்ன பிளான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு மல்லி வந்து இப்போ இத்தனை நாள் அந்த வீட்டுக்குள்ளே இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அப்போல்லாம் வந்து இப்போ அந்த அளவுக்கு எந்த ஒரு அபிப்பிராயமும் அவங்களுக்கு வந்து இருந்ததே கிடையாது. அதாவது ஏதோ இங்கே வந்து இப்போ என்ன வேலை செய்யறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருந்தாரு. ஆனால் எப்போ மல்லி வந்து இப்போ நான் வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு கிளம்புனாங்களோ அப்போவே அவரோட மனசு, அதாவது இதயம் வந்து இப்போ என்ன காயப்பட ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் மல்லி இல்லாத ஒவ்வொரு நாளும் நம்ம விஜய்க்கு நரக வேதனை இருக்கிற மாதிரி தான் வந்து இப்போ என்ன இருக்க போகுது. அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே சமயம் நம்ம மல்லி இருந்துட்டு அவங்க அண்ணன் அவங்க அண்ணன் வந்து இப்போ என்ன மல்லியை கூட்டிட்டு வீட்டுக்கு வராங்க இல்லையா, அந்த நேரத்தில் அவங்க அண்ணிக்கிட்ட வந்து இப்போ என்ன சொல்கிறாங்க, இன்றைக்கோ இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா மல்லிக்கு பிடிச்ச எல்லா இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒளிஞ்சுது, இப்போவே அவளோட தலையில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியை ஊற்றிட்டு உள்ளவா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இப்போது நம்ம மல்லி போயிருந்தது வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்யறதுக்காகவோ இல்லை வேறு எதுக்காகவோ கிடையாது. அவங்க செஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இன்னொருத்தனுக்கு பொண்டாட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சுன்றது ஒன்று, அதை வந்து பார்த்தீங்கன்னா தலை முழுகிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முழுகிட்டு வர சொல்கிறாங்க. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது மல்லியை உட்கார வச்சு ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு அபிஷேகம் பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அவங்க அண்ணன் வந்து கூப்பிட்டு வச்சு எல்லாத்தையுமே சொல்கிறாங்க, இந்த மாதிரி தான் மல்லி, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீ எதை பற்றியும் யோசிக்கக்கூடாது, அந்த வீடு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீ மறந்துடணும், இவ்வளோ நாளாக வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவை பற்றி நினைக்கிறேன், அந்த குடும்பத்தை பற்றி நினைக்கிறேன் அப்படின்னா வேலைக்கே ஆகாது. அதனால் நான் இப்போவே சொல்லிட்டேன், இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீ மறந்துடணும், மறந்துதான் ஆகணும், வேறு வழியே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அது மட்டும் இல்லாமல் அவங்க அண்ணன் இருந்துட்டு இப்போ உன் தலையில் தண்ணியை ஊற்ற சொன்னது எதுக்காக தெரியுமா, ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உன் மேலே இருந்த எல்லா கெட்ட இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா போகணும் அப்படின்றது, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நீ அந்த குடும்பத்தையே தலை முழுகணும் அப்படின்றது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவங்க அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் நம்ம மல்லிக்கு என்னதான் இந்த மாதிரிலாம் சொன்னாலுமே கூட நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த யோசனை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா மேலேயும் விஜய் மேலெல்லாம் விட்டுருங்க, விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வேணான்னு சொல்லிட்டு வந்து சொன்னப்பவே அந்த ஒரு விஷயத்தை அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்கப் பண்ணிட்டாங்க. ஆனால் வெண்பாவை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி காயப்படுத்திட்டு நம்ம வந்துட்டோமே, அதுவே உண்மையான அம்மாவாக இருந்திருந்தா அந்த மாதிரி பண்ணியிருப்போமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா வருத்தப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு காரணத்தினால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு ரொம்ப மனசுடைஞ்சு போக போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.